அனைவருக்கும் வணக்கம். Poll monitoring system general election Lok Sabha 2024 mobile app install செய்து யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாக்குப்பதிவு நாளன்றும் வாக்குப்பதிவுக்கு முந்தைய நாளன்றும் Presiding Officers வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்களை இந்த மொபைல் அப்ளிகேஷன்ஸில் அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் என்னுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்காது. உங்களுக்கு ஜோனல் ஆஃபீஸர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஏபிகே ஆப்பாக சென்ட் பண்ணலாம். அல்லது நம்மளுடைய வீடியோனுடைய டெஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிரைவ் லிங்காக கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா do you want to install this app அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ பக்கத்தில் தெரியக்கூடிய இன்ஸ்டாலை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டிங்கன்னா அது அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. திரும்ப மறுபடியும் அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ லாகின் அப்படின்னு சொல்லிட்டு கீழே phone number and enter the PIN அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபோன் நம்பர் அப்படின்ற இடத்துல Presiding Officer தங்களுடைய 10 இலக்க மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. பின் அப்படின்ற இடத்துல 1234 அப்படின்றத என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உங்களுக்கு இன்வேலிட் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நம்பர் இன்னும் ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கலாம். அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்த நம்பர் வந்து தவறுதலாக இருக்கலாம். ஸோ அங்கே என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டு மொபைல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே ஒயில் யூசிங் the ஆப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப அலோவ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். மேலே welcome போட்டு நம்மளுடைய நேம் Presiding Officer அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கீழே தெரியக்கூடிய அந்த பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சியை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ரீ போல் டே, அதாவது வாக்குப்பதிவு நடைபெறும் நாளுக்கு முந்தைய நாள் நம்ம செய்ய வேண்டியது. போல் டே அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் என்று நம்ம செய்ய வேண்டியது. ஃபைனலாக வந்து லாக் அவுட் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வாக்குப்பதிவு நடைபெறும் நாளுக்கு முந்தைய நாள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு மேலே தெரியக்கூடிய ப்ரீ போல் டே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு next pre poll day information அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 2 டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும். போலிங் பார்ட்டி ரீச்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எஸ்ஆர் நோ கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு போலிங் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் PO, P1, P2, P3 அப்படின்னு சொல்லி ஒரு 4 அலுவலர்கள் இருப்பாங்க, வாக்குச்சாவடி அலுவலர்கள். ஸோ 4 பேருமே நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Next polling material reached. Zonal officer வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போலிங் மெட்டீரியல்ஸ், அதாவது VVPAT, control unit, ballot unit, மற்ற எல்லா திங்ஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயும் எஸ்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குப்பதிவு நடைபெறும் நாளுக்கு முந்தைய நாள் நம்ம பண்ண வேண்டியது. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மறுபடியும் நீங்கள் திரும்ப ப்ரீ போல் டேவை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும்.
ஸோ நெக்ஸ்ட் திரும்ப வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. திரும்ப மறுபடியும் வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போல் டே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். Mock poll, poll started, select time, poll completed, final votes polled அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். First mock poll. Mock poll வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்குள்ளே முடிப்போம். ஸோ அந்த மாக் போல் அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ மாக் போல் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மொபைல் ஆப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாக் போல் கண்டக்டடா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மறுபடியும் நீங்கள் மாக் போலை வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட்டு போல் ஸ்டார்டட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போல் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் மாக் போல் முடிச்சதுக்கப்புறமா 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா இந்த போலிங் ஸ்டார்டட் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் எஸ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மறுபடியும் நீங்கள் போல் ஸ்டார்டடை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட்டு செலக்ட் டைம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைமிங் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 9 AM, 11 AM, 1 PM, 3 PM, 5 PM, 7 PM அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இந்த விவரங்கள் வந்து பதிவு பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு 9 மணிக்கு நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு 9 AM status அப்படின்னு சொல்லிட்டு please enter the number of votes polled அப்படின்னு சொல்லிட்டு 9 AM அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுண்ட் அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். ஸோ உங்களுடைய வாக்குச்சாவடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 500 ஓட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஓட் போலாக இருக்குன்னா நீங்கள் 50 நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் ஆயிரும். கால்குலேட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இந்த இடத்துல சப்மிட் கொடுத்துடணும். திரும்ப மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப மறுபடியும் 11 மணிக்கு இதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி 1, 3, 5, 7 மணி வரைக்கும் இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ போலாயிருக்கு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ண என்டர் பண்ண அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் ஆயிரும். நெக்ஸ்ட் 6 மணிக்கு அப்புறமா போல் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா போல் கம்ப்ளீட்டடாக கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் polling completed yes or no அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நோக்கு நேரம் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் கீழே ஃபைனல் ஓட்ஸ் போல்டு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனல் ஓட்ஸ் போல்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே please enter the final number of votes polled in your polling station அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. Total electors as per roll, அதாவது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மார்க்கெட் காப்பியில் எத்தனை ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்ற ரோல் நம்பரை மேலே என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 500 அப்படின்னு சொன்னால் 500 அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. Next total votes polled male, அதில் எத்தனை மேல் வாக்காளர்கள், அதாவது ஆண் வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்களித்தார்களோ அந்த எண்ணிக்கையை மேலே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே டோட்டல் ஓட்ஸ் போல்டு ஃபீமேல் அப்படின்ற இடத்துல பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, அதாவது வாக்கு பதிவு செய்த பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டோட்டல் ஓட்ஸ் போல்டு டிஜின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர், அவங்களுடைய எண்ணிக்கையும் என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இது மூணையும் ஆட் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டல் ஓட்ஸ் போல்டு வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல் உங்கள் நேம் போட்டுட்டு you have successfully uploaded the all datas அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நெக்ஸ்ட் திரும்ப எக்ஸிட் கொடுத்துருங்க. எக்ஸிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்துடும். திரும்ப இங்கே தெரியக்கூடிய லாக் அவுட்டை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.